ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
பிரியா,
என்னங்க
தண்ணி மருவாங்க.
உட்காருங்க.
இடமெல்லாம் பார்த்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு.
ம்
அடுத்த மாசம் பத்தாம் தேதி ரிஜிஸ்ட்ரேஷனு.
ம்
காசு ஒரு பத்து லட்ச ரூபா பத்தலை, என்ன பண்றேன்னு தெரியல.
ம்
என்ன எப்படி பண்ண போறேன் என்னன்னு தெரியல.
ஏங்க கவலைப்படுறீங்க? அதான் வீடு இருக்குல்ல, நம்ம இந்த வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு இஎம்ஐ கட்டிடலாம். கவலைப்படாதீங்க, எல்லாம் நடக்கும்.
எல்லாமே பெரட்டலாம்டி. இப்ப அடுத்த மாசம் தேவைப்படுது, என்ன பண்றது? வேணுமே, பணம் வேணுமே.
யோசனை பண்ணலாங்க, இருங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் நடக்கும்.
அந்த கடவுள் தான் ஏதோ ஒரு வழிகாட்டணும்.
காட்டுவார் காட்டுவார், வழியை பாக்குறேன்.
பிரியா, மக்கா அங்கடி ஆளை காணோம். இருக்காளா? அதான் இருப்பாங்க, வேற எங்க இருக்கு?
வாங்க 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 வாங்க, உட்காருங்க. நல்லா இருக்கேம்மா.
என்னப்பா இன்னைக்கு கடைக்கு போலையா?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
போங்க, உட்காருங்க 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 உட்காருங்க.
இருக்கட்டும் சாமி, நீங்க உட்காருங்க.
பிரியா, இதோ அத்தை வந்திருக்காங்க பாரு. பிரியா
தம்பி
இல்ல ஒரு மாதிரி.
மாமா
சரி பேசிக்கிறேன், வரேன்.
என்னம்மா பண்ண? மருமக கூட சண்டை போட்டியா? ஏன் அவர் சோகமா போறாரு?
அதெல்லாம் ஒண்ணும் பண பிரச்சனை தான்மா, இது என்னமா இருக்குது, பணம் தான்மா பிரச்சனை. என்ன பண்றது?
என்ன பிரச்சனை? வேலைக்கு போறாருல?
வேலைக்கெல்லாம் போறாருமா, ஒரு இடம் பார்த்துருக்காருல, அந்த இடத்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஒரு ஐம்பது.
நான் இங்க இருந்து இங்க இவ்வளவு உன் தங்கச்சி கூப்பிட்டு இங்க ரெண்டு நாள் சந்தோஷமா இருப்போம்னு வந்தேன். நீங்களே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணு அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஜாலியா சந்தோஷமா தான் இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. முப்பது லட்ச ரூபாய் பரட்டி வச்சிருக்காரு, இன்னும் பத்து லட்சம் தேவைப்படுது, இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுதான் பத்து லட்சம் எங்க பரட்டுறது ஏது பரட்டுறது என்ன பண்றதுன்ட்டு ஒரே புலம்பிட்டு இருக்கிறாரு.
இடம் வாங்க போறீங்களா? சந்தோஷம் பிரியா.
உம்
இப்பயாவது வாழ்க்கையில செட்டில் ஆகணும். உங்க வீட்டுக்காருக்கு இதாச்சே, எப்படியாவது வாங்கிடு, இல்லைன்னா அங்கிட்டு இங்கிட்டுன்னு விதைச்சிருவாரு.
உம் ஆமா,
ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
அதான் பத்து லட்சம் வேணுமா, யாருகிட்ட போய் கேக்குறதுமா?
சரி.
நீ நம்மளுக்கு தங்கச்சி இருக்கு, இல்லைன்னா உங்ககிட்டயாவது கேட்பேன், நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவேன், நான் என்ன பண்ண?
என் கையில இல்லம்மா, அவ பவுனு வேணான்னு இருக்குது, நீ வேணா அதை வச்சு மாத்துங்க, கல்யாணத்தப்ப திருப்பி கொடுங்க, அதை வேணா பண்ணுங்க.
ம் ம்
அது பண்ணிடுவியா? இப்ப நம்ம உதவாம யார் உதவ பிரியா?
என்னம்மா
இப்ப நான் உதவாம யார் உதவ முடியும்? நம்ம மருமகன் நீங்க நல்லா இருக்கணும். சரி, யார் பேருக்குமா எழுத போறாங்க?
என்னம்மா அசட்டுத்தனமா கேக்குற? கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்காரு முப்பது லட்சம், பத்து லட்சம் நம்ம கொடுக்குறோம், அவர் பேர்ல தான் எழுதுவாரு, என் பேர்ல எழுதுவாரு.
ஆனா பாவி மூளை கட்டுவாயே, முப்பது முப்பது லட்சம் நான் ஒரு பத்து லட்சத்துக்கு கொடுக்குறேன். உன் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணாம அந்த ஆம்பளை சேத்த கண்ட இடத்துல மிதிப்பான், தண்ணியை கண்ட இடத்துல கழுவுவான். நீ பேரை எழுதி வச்சுட்டு நாளைக்கு யாருக்காவது எழுதி கொடுத்துட்டு போனா நீ இல்லை, நீ ரோட்ல இருப்ப. என் புள்ள நான் எப்படி அதை ஒத்துக்குவேன்? நான் நகை கொடுக்கணும், தங்கச்சி நகையை கொடுக்கணும், எல்லாம் பார்க்கணும்னா உன் வீட்டுக்காரன் உன் பேர்ல வீடை எழுதி வைக்க சொல்லு. எங்க போக போகுது சொத்து? உன் பேர்ல தானே இருக்கு. எனக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. சரி, என் புள்ள பேர்ல ஒரு சொத்து இருக்கு, என் புள்ள நல்லா வாழ்றான்னு நாலு பேருக்கு நானும் பெருமையா சொல்லுவேன்ல.
ஆமாம்மா, நீ சொல்றதுதான் கரெக்ட். இப்ப போய் கேட்டு வரேன்.
சண்டை போடாம பொறுமையா பேசி உன் பக்கம் சாதிச்சு, சரியா?
சரிம்மா.
ஏங்க இடம் வாங்குற நீங்களே யார் பேர்ல வாங்குறீங்க?
என்னம்மா இது என்ன புதுசா கேக்குற? சம்பாதிக்கிறனால குடும்ப தலைவனாலும் என் மேலதானே வாங்கணும்.
உங்க பேர்ல தான் வாங்குறீங்களா?
ஆஹ்
சரி சரி சரி. இல்ல
என்ன சொன்ன மாத்தக்காரி? ஏத்தி விட்டாளா?
ரொம்ப பேசாதீங்க.
ஆஹ்
நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு அவங்கதான் மனசு கேட்காம அவங்க பொண்ணுக்கு சின்ன பொண்ணு.
ஏ அதனால இப்ப புதுசா வந்து கேக்குற? யார் பேர்ல வாங்கணும்னு உனக்கு தெரியாதா? அவ்வளவு திமிரா உனக்கு? முப்பது லட்சம் பணம் நான் போடுறேன், உன் பேர்ல எழுதணும், உன் பேர்ல வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்க.
நான் என் என் பேருன்னு நான் சொல்லவே இல்லை. அதுங்காட்டி என் பேரு என் பேருன்னு ஏன் பேசுறீங்க?
இங்க பாரு, சொத்து வாங்குறது நானு என் பேர்ல தான் எழுதணும், சரியா? இந்த ஐஸ் பண்றது நைஸ் பண்றது இப்படி தடவை இந்த வேலை இங்க வச்சுக்காத. போ, வாங்க கிட்ட பத்து பணத்தை வாங்க போ, வேற மாதிரி ஆயிரம் அப்புறமா நானு. வாங்க வாங்க வாங்க, பேசி சும்மா பேசி வாங்க.
என்ன என்னப்பா ஏன்பா இவ்வளவு சத்தம் போடுற?
இல்ல தா, சும்மா பேசிக்கிறேன் தாத்தா.
என்ன பிரச்சனையா பிரச்சனை?
அவர் பேர்ல பத்திரம் பதியணுமாமா.
ஏன்பா உங்க பேர்ல இருந்தானா அவ பேர்ல இருந்தானா ரெண்டு பேரும் ஒண்ணுதானே? உங்களை பாதி தானே உங்க வீட்டுக்காரம்மா. எங்க கொண்டு போகுது?
அப்படி இல்ல தா, நாலு இடம் போறேன் வரேன், நாலு பேர் என்ன மதிக்க வேணாமா? ஆம்பளை என் பேர்ல இருந்தாலும் அது மதிப்பு.
பொண்டாட்டி பேர்ல யாரு புருஷன் சொத்து எழுதி வச்சா மரியாதை உங்களுக்கு தான். பொண்டாட்டி எப்படி வச்சிருக்கான், என்னமா சொத்து எழுதி கொடுத்து பொண்டாட்டிய பாத்துக்கிறான், நாலு பேர் எவ்வளவு பெருமையா பேசுவாங்க. இதெல்லாம் நீங்க இப்படி தப்பா எடுத்துக்கிறீங்களே. இவன் எங்க கொண்டு போய் கொடுக்க போறா? உங்கள்கிட்ட தானே அண்ணன் தம்பி கொடுக்க போறாளா? யாரு கொடுக்க போறா? அவங்க சொத்தை வச்சு என்ன பண்ண போறா? நீங்க கொடுக்குற பெருமை உங்க பொண்டாட்டிக்கு கொடுக்குற இடம் சாமி. நீங்க அவ பேர்ல எழுந்தா அவளும் சந்தோஷம் அடைவா. எங்க போக போகுது? நான்ப்பா பொண்ணும் மண்ணும் ஒண்ணுப்பா. இந்த பொண்ணு அஞ்சாவதா பிறந்தது, அதிர்ஷ்ட லட்சுமி எனக்கு கிடைச்சது. இவ பிறந்துதான் வீடு வாசல் பொன் பொருள் எல்லாமே நாங்க சேர்த்தோம். நீ வெளியில போடுறத இந்த பொண்ணு உன் பேர்ல எழுதணும்னு இந்த இந்த பொண்ணு பேர்ல எழுதி வைப்பா. வாழ்வான வாழ் வாழ்வு வாழ்வீங்க, சொத்து மேல சொத்து வாங்குவீங்க, நல்லா பெருகும்பா. நீ எழுதி வைப்பா, நல்லா வருவீங்க, நல்லா இருப்பீங்க.
சரி அத்தா, சரி அத்தா, நீங்க சொல்றது நான் கேக்குறேன், மன்னிச்சுக்கலாமா?
ஆஹ் ஆஹ்
சரியா?
இந்த பாருங்க, அஞ்சாவது முறையில முதலாவது முறையில எட்டாவது முறையில உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களுக்கும் பொண்டாட்டிங்களுக்கும் மரியாதை கொடுத்து சொத்து பத்தி எல்லாம் எழுதி வைக்கிறப்ப அது பன்மை பன்மடங்கா பெருகும். வாழ்வான வாழ்வு வாழ்வீங்க, உங்களுக்கும் மரியாதை கௌரவம். இதே மாதிரி எல்லாம் செய்யுங்க. பெண்களுக்கு மரியாதை கொடுத்து மகாலட்சுமியா போட்டுருங்க.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ShreeVellan Style.